அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நஹ்மது ஸல்லி அலா ரசூல் கரீம் அம்மா பாத் ஃபகத் கால அல்லாஹு தஆலா வ ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் குர்ஆனில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து பாவங்களே வீழ்ச்சிக்கு காரணம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாவங்கள் தான் வந்து நம்ம வீழ்ச்சிக்கு வந்து காரணமாகவே இருக்குது. ஏன்னா வந்து நம்ம ஒரு ஒரு பாவத்தையும் வந்து செய்கிறப்போ நம்மளுக்கே தெரியும் அது பாவம் நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொல்லி தெரியும். ஆனால் நம்ம தெரிஞ்சதை செய்கிறோம். அது செய்கிறதுனால
அமைதியா இருங்கம்மா. ஒரு நிமிஷம் இங்கே அமைதியா இருங்க. என்ன சவுண்டாக இருக்குது? போயிட்டு வாங்கம்மா. மற்ற பிள்ளைங்களாம் அமைதியா இருங்க. பேசுங்கம்மா.
ஒரு பாவத்தை செய்கிறதுனால நமக்கும் அது வந்து ஆபத்தாக தான் முடியும், நம்ம குடும்பத்துக்கும் ஆபத்தாக முடியும், நம்ம சுற்றி இருக்க சமூகத்துக்கும் வந்து அது ஆபத்தாக முடியும். பாவம் செய்கிறவங்க கிட்ட வந்து அல்லாஹ்வோட உதவி வந்து கிடைக்காம போயிடும். பாவம் செய்கிற யாருக்குமே வந்து அல்லாஹ் வந்து அவன் வந்து உதவியை வந்து தரமாட்டான். பாவம் செய்கிறவன் இதயத்தில் வந்து இதயமே வந்து கருப்பாயிடும். ஒரு பாவம் செஞ்சானா அந்த ஒரு துளி பாவம் இருக்கும். அந்த பாவத்தை அவன் தொடர்ந்தே செஞ்சானா அவன் இதயம் முழுசாவே கருப்பாயிடும். இதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு அடியான்ட்ட வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பாவம் செய்கிற இதயம் வந்து ஒரு துளி கருப்பு அதில் இருக்கும். அதே தொடர்ந்து செய்கிற பாவம் செய்கிற மனிதன்கிட்ட வந்து இதயம் ஃபுல்லாகவே அவனுக்கு கருப்பாகிடும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க, எச்சரிச்சிருக்காங்க அவங்கள. பாவம் செய்கிற மனம் வந்து எப்பவுமே வந்து நிம்மதியாக இருக்காது. அவன்கிட்ட பணம் இருந்தாலும் சரி, வசதி இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் வந்து அவனால் நிம்மதியாக இருக்க முடியாது. அவன் மனசு வந்து எப்பவுமே பயந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பயத்தில் இருக்கும், கவலையாக இருப்பான், குழப்பத்தில் எப்பவுமே இருப்பான். அவன்கிட்ட என்ன செல்வம் இருந்தாலும் எவ்வளோ காசு இருந்தாலுமே வந்து அவனால் நிம்மதியாகவே வந்து ஒரு நாள் கூட தூங்க முடியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு பாவம் இல்லாமல் நம்மலாம் வந்து வாழ்க்கை. பாவம் செய்கிறவன் வந்து அவனோட துவா வந்து அல்லாஹ் கிட்ட வந்து ஏற்கப்படாது. அவன் துவா வந்து வானத்துல வந்து எட்டாத தூரத்துக்கு அவன் போயிடும். அதனால வந்து அவனுக்கு பிரச்சனையும் தீராமலே ஒன்றும் இருக்கும். பாவம் வந்து அறிவை வந்து நம்மளை வந்து மறக்க செய்யுது. தவறு எது சரி எதுனே தெரியாம வந்து அவன் வாழ்ந்துட்டு இருப்பான். தவறானதுன்னு தெரிஞ்சுமே அதை திருப்பி வந்து அந்த தப்பை அவன் பண்ணிட்டே தான் இருப்பான். நல்ல அட்வைஸ்லாம் கொடுத்தா அவன் கேட்டுக்கவே மாட்டான். பெரியவங்க வந்து இப்போ என்ன அட்வைஸ் பண்ணுவான், ச்சே இவன்லாம் என்ன அட்வைஸ் பண்ணுறான் எனக்கு வந்து அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு போயிடுவான். அவன் வந்து சொல்கிறத வந்து கேட்கவே மாட்டான்.
பாவம் வந்து அவன் மரணத்துலேயும் இருப்பான். அவன் படுக்க படுக்கையாக இருக்கப்ப கூட அவன் செஞ்ச பாவம் வந்து மற்றவன் கண்ணுக்கு வந்து தெரியும். இவன்லாம் இதை செஞ்சவன் தானே, இவனுக்கெல்லாம் இது ஒன்றும் தேவை அப்படின்ற மாதிரி ஒன்றும் அவன் போகிறப்ப பல பேரோட சாபத்தை தான் இழுத்துட்டு தான் போவான், பல பேரோட வேதனையும் வந்து இழுத்துட்டு தான் போவான். அவன் இறந்தக்கப்புறமா கூட அவன் பேர் வந்து எப்பயுமே வந்து இவன் பாவம் செஞ்சவன் தான் அப்படின்னு சொல்லி இருக்கும். அவனோட மரணத்துல கூட அவனுக்கு வந்து நிம்மதி இல்லாம போயிடும். பாவம் வந்து ஆகிரத்துலயும் வந்து நம்மள வந்து அழிச்சிடும். இந்த உலகம் வந்து நம்மளுக்கு எப்பவுமே வந்து தற்காலிகம் தான். நம்மளுக்கு வந்து ஆகிரத் தான் வந்து எப்பவுமே நிலையானது. அந்த ஆகிரத்துலையும் நம்மளால நிம்மதியா இருக்க முடியாது. இந்த உலகத்துலயும் நம்மளால நிம்மதியா இருக்க முடியாது, ஆகிரத்துலயும் வந்து நிம்மதியா இருக்க முடியாது. ஆகிரத்துல வந்து ரொம்ப கடுமையான தண்டனை வந்து அவனுக்கு கண்டிப்பா அல்லாஹ் வந்து கொடுத்துருவான். சிறிய பாவம் என்ற நினப்புல வந்து அவன் வந்து ரொம்ப பெரிய பாவத்தையும் செஞ்சுக்கிட்டே போயிடுவான். இது சின்னதா இப்ப செஞ்ச ஸ்டார்ட் பண்ணது வந்து பெருசாக அவன் பண்றதுக்கு வந்து தூண்டி விட்டுட்டே இருக்கும். இதையே அவன் பண்ணிட்டோமே, திருப்பி இதை பண்ணிடுவோம், அதான் பாவத்தை செஞ்சுட்டோமே அப்படின்னு சொல்லி ஒரு சின்னதாக ஆரம்பிச்சது அது பெருசா போயிட்டே இருக்கும். அவனுக்கு அது தெரியாது. போக போக வந்து அப்படியே அவன் பழகிடுவான். அது தப்புனே தெரியாம அவன் வந்து தப்பு செஞ்சுக்கிட்டே தான் இருப்பான். பாவத்துல இருந்து வெளியே வரணும்னா கண்டிப்பா வந்து தௌபா வந்து கேட்கணும். அவன் தௌபா கேட்கணும்னா அவனுக்கு வந்து கண்டிப்பா வந்து அந்த தப்பை வந்து அவன் திருப்பி செய்யாம இருக்கணும்னு சொல்லி அந்த மனநிலை வந்து அவனுக்கு இருக்கணும். அந்த தப்பை செஞ்சுட்டோமேன்னு சொல்லி கண்டிப்பா அவனுக்கு வந்து உணர்த்தி இருக்கணும். இது நான் தப்பு தான், இதை நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கணும். சும்மா வந்து நான் தொழுதாலும் சரி, துவா கேட்டாலும் சரி, பாவம் போயிடணும்னு சொல்லி தக்குவா கேட்டாலும் சரி, அது நிஜமாவே போகாது. அவன் நிஜமாலே மனதார வந்து தப்பு செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி நினைச்சு அதுக்கு நிஜமாவே வந்து அவன் மன்னிப்பு வந்து அல்லாஹ் கிட்ட கேட்கணும். திருப்பி வந்து அந்த தப்பை வந்து அவன் செய்ய மாட்டான்னு சொல்லி உறுதியா இருக்கணும். இந்த மாதம் வந்து ரஜப் மாதத்துல வந்து நம்ம பாவம் பண்ணி நம்ம வந்து மன்னிப்பு கேட்டோம்னா கண்டிப்பாக வந்து அல்லாஹ் வந்து அதை ஏற்றுப்பான். அதனால நம்ம தெரிஞ்சு செஞ்ச தப்பாக இருந்தாலும் சரி, தெரியாமல் செஞ்ச தப்பாக இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக வந்து இந்த மாதத்தை நம்ம பயன்படுத்தி நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட வந்து தௌபா கேட்டு கண்டிப்பாக வந்து மன்னிப்பை வந்து ஏற்றுக்கணும். அல்லாஹ்வோட உதவி வந்து நம்மளுக்கு எப்பவுமே இருக்கணும். நம்ம துவா செய்யணும் அதுக்கு. வாஹிரு தவானா அலி அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.